இந்த சில வீடியோவை பார்த்தா நான் தன்னால் சிரிக்கிறேன். அந்த அதாவெல்லாம் ஒரு ஹிதாவுலையும் இல்லை.
சார்ஜர் கேபிள் இல்லையா?
கேபிள் மருமை, உனக்கு கேபிள், அந்த டெலிஃபோன், வைஃபை, இதை தவிர நீ வேற ஒரு வார்த்தையும் உச்சரித்ததில்லை என்கிட்ட. உனக்கெல்லாம் வெளுப்பேன். நீதான் இது டிக்டாக் இல்லை, இந்த சரி டிக்டாக்டா வீடியோடா வீடியோ செஞ்சிட்டீங்க.
யார் அது?
இந்த அது சரி, இந்த நம்மட அட்மின் அமல்ராஜ் என்ன கடும் பாட்டாக கிடக்கு. நானும் கொஞ்சம் பிஸியாக தான் உங்களை கவனிக்கலை. இந்த பெனியனோட எல்லாம் ஆடுற என்ன என்ன பிரச்சனை? கட்டின பல்லாக்களுக்கு இவ்வளோ ஆட்டம்டா. உசிர் பல் இருக்கிற நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்? ஆ என்ன என்ன பிரச்சனை அமலா? நான் உங்களோட பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை? என்ன கடும் பாட்டு லவ் ஆகுறது? திரும்ப கேட்கிறேன், எத்தனை வயசு நம்மளுக்கு? ஆ இந்த டிக்டாக்ல இருக்கிற பிராண்ட்ஸ் அமல்ராஜாக்கு இந்த இது அனுப்பிவிடுங்க சரியா? மறக்காமல் இதே இதை தொட்டுட்டு விட்டு போங்க சரியா? இந்த இளம் பொடியமாறு இளம் பொம்பளை பிள்ளை, அழகான பொடியமாறு அழகான பொம்பளை பிள்ளை, நீங்கள் ஏன் எனக்கு லைக் போடுறீங்களே? ஆ என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன சொல்லுங்களேன், என்ன பிரச்சனை? லைக்கை போடுங்க சரியா? வெளுப்பேன் சரியா? இந்த கடைசி ஒரு எச்சரிக்கை. வணக்கம் வாழ்க தமிழ் அட்மின் அமல்ராஜ். என்ன லவ் பாட்டு கண்டீங்களா ஐடி பறக்கும் சரியா? என்ன செய்யுங்க, ஐடி பறக்கும்.